எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் கூட போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழுக்கான சனிக்கிழமை இன்றைக்கி எபிசோடில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கிடையாது. ஸோ எல்லாம் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க சாச்சனா வந்து ஹெவி ரோஸ்ட்டு பயங்கரம் அப்படின்ட்டு. அவர் சும்மா ஒரு கேள்வி கேட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து தண்ணி விட்டுண்டாள் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறதை கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதல் எடுத்தோடனே ராஜா ராணி டாஸ்க் தான். அதுக்கு முன்னாடி என்னப்பா இவங்க வீட்டை வந்து நம்ம ரெண்டாக போட்டால் கூட மாற்றி விட்டால் கூட ஏதாவது டைமென்ஷனில் கேம் மாறும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எபிசோட் முடிவில் இந்த மேல் இந்த வீடு கோடு அழிக்கப்படுகிறது, இனிமேல் ஒரே வீடு தான் பிக் பாஸ் அப்படிங்கிறத டக்குன்னு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னும் வந்து ரெண்டு எவிக்ஷனா இல்லை ஒரே எவிக்ஷனா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியல. But I will go for double eviction அப்படிங்கிறது தான். ஏன்னா அர்ணவ் வந்து சண்டே இல்லை மண்டே வந்துடுவார் அப்படின்றதுனால மேபி ரெண்டு எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரியா? அடுத்து ராஜாராணி டாஸ்க்கு பற்றி டிஸ்கஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதாவது சுவாரஸ்யம் வந்து இல்லை. ரெண்டு கோடு போட்டும் மாற்றி விட்டு அவங்கள வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் மாற்றி ஸ்வாப் வந்து கேர்ள்ஸ் பாய்ஸாக மாற்றி விட்டாலும் அது வந்து பிரயோஜனம் பண்ணல. ஸோ உள்ளே வந்து என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன். ஸோ ராஜா ராணி ரோலில் யார் ஆப்டாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன். ஸோ எந்த ரோல் நீங்கள் எடுத்தால் நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு குறை இருந்துச்சு இந்த எபிசோடில் அப்படின்னோடனே அந்த தண்டனை மேட்ரு வந்துருச்சு. ராணி வந்து ரொம்ப லேட்டாக ரியாக்ஷன்ஸ் ப்ளஸ் முடிவெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, ராஜா பேசவே இல்லைன்னு சொல்லி ராணவ கிட்ட அந்த டிஸ்கஷன் போச்சு. அப்புறம் தீபக் அண்ட் முத்துவோடைய அந்த ரூட்னஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. சாச்சனா அவர்களுடைய அந்த தண்டனை நம்ம ப்ரொமோ 3ல பார்த்தோம்ல, அதை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அந்த இதில் லாஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராணியாக இருந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது தண்டனை ஓகே தான், பட் அப்படி இருந்தாலும் அது ராணியாக இருந்து கொடுத்தாலும் பரவாயில்ல, அது சாதாரண ஒரு டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேரக்டர் அப்படிங்கிறத தாண்டி அது வந்து ஒரு அளவுக்கு நின்னா கூட, ஏன்னா பயங்கரமான கேரக்டர் அது, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஐஸ்வர்யா தத்தாலாம் சீசன் 2ல் பயங்கரமாக அதை பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் மனசாட்சி கூட நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். மற்றபடி வேறு பயங்கர ரோட்ஸு தாளிச்சது கீழிச்சது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப வெளுத்து வாங்கிட்டு மாதிரி நினச்சிருந்தோம், பார்த்தா ஒன்றும் நடக்கலை அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது வரைக்கும் தான் நடந்திருக்கு. அடுத்து நோ ஒன் is save வழக்கம் போல். சரியா? ஏதாவது ஒரு சேவ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரியா? ஏன்னா அதுவும் பண்ணல. பட் இன்றைக்கி எபிசோடில் சௌந்தர்யாவோட கிளாப்ஸ் திருப்பி ரீட்டைன் ஆயிடுச்சுன்றாங்க. பயங்கர கிளாப்ஸ் அவங்க எந்திரிக்கும் போதும் பேசும்போதும் அவங்களுக்கு இருந்திருக்கு, ராணவுக்கு இருந்திருக்கு, அப்புறம் ஜாக்லினுக்கு இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி டாப்பான நம்ம கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் இருந்திருக்கு. முத்துக்குமரனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தவங்க வரைக்கும். பட் ஏன் இவ்வளோ நாள் இந்த டிலே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா ரிவ்யூவர்ஸ்க்கும் சரி, அப்டேட் கொடுக்குறவங்களும் சரி, விஜய் டிவி சேலஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். அதாவது அவங்க சொல்கிறத நாங்கள் மாற்றி காட்டுவோம். இப்போ நம்ம சாச்சனா சொல்கிறோன்னா சாச்சனா கிடையாது, வேறு ஏதாவது வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டுட்டு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். அதனால தான் லேட் ஆயிருக்கு. ஸோ மற்றபடி வேறு என்ன எபிசோடில் எதுவுமே இல்லை நம்ம பேசின டிஸ்கஷன். அப்புறம் அந்த பிக் பாஸ் 7 கண்டஸ்டன்ஸ்க்கும் உங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அவங்க வந்து பயங்கரமாக இருந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது. அது எதுக்கு கம்பேரிசன் எடுத்தார் அப்படின்னா, இந்த சீசன் வந்து டிஆர்பி இல்லைங்கிறத சொல்லுவதற்காகத்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கண்டஸ்டன்ஸ் யோசிக்கணும், எதுக்கு நம்ம கம்பேரிசன்ஸ் போகுது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சரியா? இதுதான் சனிக்கிழமை நிகழ்வுகள். எலிமினேஷன் நான் வர்றப்ப கண்டிப்பாக வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சண்டே கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், அதை பற்றி, எலிமினேஷன் பற்றி. ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே எல்லாம் எதிர்பார்த்தது அந்த கோடு அது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் கோடு கிடையாது, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி இனிமேல் தான் நான் பிரச்சனையே இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? நீ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், ஏன்னா குரூப்பிசம், ஃபேவரிசம் எல்லாமே இனிமேல் தான் இருக்குது. அணி அணியாக சேர்ந்து ஒரே நாமினேஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. இதை பற்றி தெளிவாக இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன், இந்த ரூல்ஸ் வந்து எப்படி எப்படிலாம் இம்பாக்ட் பண்ணுன்ட்டு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குன்னு. எனக்கு கோல்டு, அதனால் வாய்ஸ் வரல. ஸோ இன்னும் 2 நாளில் சரியாயிரும் நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.